எலக்ட்ரோலைட்ஸ் என்பது நம்ம உடம்பில் உள்ள ரத்தத்தில் ஓடிக்கிட்டு இருக்க உப்புக்கள். சோடியம், சோடியம்னா காமன் சால்ட் இருக்கு இல்லையா, நம்ம சோடியம் குளோரைடு தான் நம்ம உப்பு உப்பு சாதாரண டேபிள் சால்ட்டு நம்ம கடல் உப்புலேருந்து நம்ம உணவில் சேர்த்துக்கிறோம் இல்லையா, அது அந்த சோடியம். பொட்டாசியம் அது வந்து கால்சியம். பொட்டாசியம் வந்து பச்சை காய்கறிகளில் பொதுவாக இருக்குது, நிறையா இருக்குது, பழங்களில் இருக்குது, இளநீரில் இருக்குது. இந்த மாதிரி பொட்டாசியம் இதெல்லாம் உணவு மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய உப்புக்கள். அதெல்லாம் நமக்கு normal functioning of the body, muscle, மூளையினுடைய நரம்புகள் இதெல்லாம் நார்மலாக ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்கு இதெல்லாம் சரியான ப்ரப்போர்ஷனில் இருக்கணும். கூடவும் இருக்கக்கூடாது, குறையும் இருக்கக்கூடாது. அதை ரெகுலேட் பண்ணுறது கிட்னி. அப்போ இதில் மாற்றம் வரும்போது, கிட்னியினுடைய ஃபங்க்ஷன் மாறும்போது சோடியம் பொட்டாசியம் இம்பேலன்ஸ் ஆயிரும். அது மாதிரி பைகார்ப், பைகார்பன் சோடா பைகார்புங்கிறது அசிடோசிஸ், உங்களுடைய பாடியினுடைய அமிலத்தன்மையும் காரத்தன்மையும் மெயின்டைன் பண்ணுறது சோடா சோடியம் பைகார்பனேட்டுங்கிற அந்த கார்பன் டை ஆக்சைடுலேருந்து வரக்கூடிய அந்த ஒரு உப்பு. அப்போ சோடியம் பைகார்பனேட் வந்து ஹையர் சைடில் இருக்கணும். அது ரொம்ப குறைஞ்சனா அசிடோசிஸ் போகுதுன்னு அர்த்தம். பாடி அசிடோசிஸ் போனால் என்ன ஆகும்? அந்த அசிடை அதை அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு ரெஸ்பிரேட்டரி ரேட் கூடும். சில ரொம்ப சுகமில்லாத ஆட்கள் வந்து நீங்கள் வீட்டில் பார்க்க போனீங்கன்னா ரொம்ப மூச்சு வாங்கிட்டு கிடப்பாங்க. அது சோடியம் இம்பேலன்ஸ் இருக்குன்னு அர்த்தம். இல்லைன்னா அசிடாட்டிக் பிரீத்திங், கிட்னி ஃபங்க்ஷன் சரியாக பண்ணலை, கிட்னி ஃபங்க்ஷனை இது பார்க்க வேண்டியிருக்கு. கார்பன் டை ஆக்சைடை வந்து நிறைய வெளியே தள்ளி சோடா பைகார்புங்கிற அந்த உப்பை வந்து கூட்ட வேண்டியிருக்கு. அப்போ மூச்சு லங்ஸ் மூலமாக அந்த வேலை நடக்குது. சோடியம் பொட்டாசியம்லாம், சோடியம்ங்கிறது வந்து ஒரு hundred milligram hundred M L blood எடுத்து டெஸ்ட் பண்ணேன்னா அதில் வந்து one thirty five to one forty five milli அந்த மாதிரி இருக்கணும், மில்லிகிராம்ஸ் இருக்கணும் பெர் டெசிலிட்டர், ஹண்ட்ரட் எம்எல்க்கு இருக்கணும். இதுதான் நார்மல் அளவு. இதுக்கு கீழே நூற்றி முப்பதுக்கு கீழே வந்து நூற்றி இருபது நூற்றி பத்துன்னு வந்துட்டுனா பிரெயின் செல்ஸ் வந்து சரியாக பா ஃபங்க்ஷன் பண்ணாது, ஒரு மாதிரி குழப்பமாயிருவாங்க, சம்மந்தம் இல்லாமல் பேசுவாங்க, தூங்க மாட்டாங்க, ஒரு ஒரு மாதிரி குழப்பமாகவே இருப்பாங்க. அந்த மாதிரி அது மூளையினுடைய செல்கள் எல்லா செல் மெம்பரேன்லேயும் வந்து சோடியம் பொட் பொட்டாசியம் வந்து உள்ளேயும் வெளியிலையும் போயிட்டுருக்கும். அப்போ தான் normal functioning. Sodium influx, potassium வெளியில் வரணும், சோடியம் உள்ளே போகணும். அப்போ தான் அந்த நார்மல் மெட் மெட்டபாலிக் ப்ராசஸ் நடக்கும். இது அது சர்டன் ப்ரொப்போர்ஷனில் இல்லைன்னா அந்த மூளையினுடைய செல்கள் வந்து நரம்பு மண்டலமே பாதிக்கப்படும். நரம்பு மண்டலம், ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம், லங்ஸு எல்லாமே பாதிக்கப்படும்.
கண்டிப்பாக நீங்கள் கேட்ட மாதிரி மூளை நரம்பு மண்டலம் வந்து ரொம்ப பாதிக்கப்படும். வயசான ஆட்கள் வந்து நார்மலாக இருக்கிறாங்க, ஒரு மாதிரி குழப்பமாக இருக்கிறாங்கன்னா நீங்கள் இதை இதை எதிர்பார்க்கணும். சோடியம் குறைவாக இருக்கலாம், ஹைப்போநெட்ரீமியா, மசில் வீக்னஸ் இருக்கும், ரொம்ப டயர்ட் ஆயிடுவாங்க, ஒன்றும் ஃபங்க்ஷனே பண்ண முடியாது. அல்லது ஹைப்போகிளைசீமியா இருக்கலாம். சுகர் பேஷண்டாக இருந்தால் சுகர் பார்க்கணும், அல்லது எலக்ட்ரைட் பார்க்கணும். ரெண்டையும் பார்த்து நீங்கள் சரி பண்ணணும். இப்போ கிட்னி ப்ராப்ளம் இருந்ததுன்னா இது அடிக்கடி வரலாம். அப்போ இதை கரெக்ஷனுக்கு நம்ம அந்த சோடியம் குளோரைடு கான்சன்ட்ரேட்டடாக த்ரீ பர்சன்ட் என்ஏசிஎல்னு அதை போடுவோம். காலையிலையும் சாயந்தரமும் நரம்பில் போட்டு எதுனா ஒரு ரெண்டு மூணு நாளில் கரெக்ட் ஆகிடும். அப்புறமா நல்லா சால்ட்டு உள்ள உணவுகளாக கொடுக்கணும். பொட்டாசியம் குறைஞ்சுன்னா ஹைப்போகலீமியா, ஹார்ட்டினுடைய அந்த கண்டக்ஷன் சிஸ்டமே மாறி போகும். இருதயம் ஒழுங்காக துடிச்சிக்கிட்டு இருக்கதே சோடியம் பொட்டாசியம் அந்த ரேஷியோ கரெக்டாக இருந்து அந்த அந்த செல்களுக்குள்ளெல்லாம் ஒன்று சோடியம் உள்ளே போகும், பொட்டாசியம் வெளியில் வரும். அந்த அந்த சேனல் ஓப்பன் ஆகணும், இந்த சேனல் க்ளோஸ் ஆகணும். அந்த மாதிரி அந்த மெக்கானிசம் ஒழுங்காக ஃபங்க்ஷன் பண்ணலாம் ஹார்ட் ரேட் கூடும், ஹார்ட்டினுடைய அந்த ஃபங்க்ஷனே பாதிக்கப்படும். ஹைப்போகலிமியா ஒரு லெவலுக்கு கீழே த்ரீ டூன்னு கீழே இறங்கி ரொம்ப ஹைப்போகலிமியா வந்ததுன்னா ஹார்ட் ஃபங்க்ஷன் ரொம்ப பாதிக்கப்படும். இல்லை ஹைப்பர் கலிமியா ரொம்ப பொட்டாசியம் லெவல் கூட்டிட்டு ஆறு ஏழு எட்டுன்னு போயிட்டுன்னா அது கிட்னி ஃபெயிலியரில் வரும். அப்போது மல்டி ஆர்கன் ஃபெயிலியர், கிட்னி பாதிப்பு வரும்போது ஹார்ட்டுனுடைய ஃபங்க்ஷன் ரொம்ப பாதிக்கப்பட்டு திடீர்னு ஹார்ட் நின்று போகிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. அதான் இதெல்லாம் மானிட்டர் பண்ணணும். ஐசியூவில் இருக்க பேஷண்ட்டுக்கு பொதுவாக கூடுமான வரைக்கும் மானிட்டர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நம்ம ஏதாவது ஒன்று நல்லா எல்லாம் கரெக்டாகி வருதுன்னு இப்போது ஹைப்பர் நேட்ரிமியா வந்து சடனாக ஹார்ட் நின்று போகும். அதனால் இதெல்லாம் normal functioning of the body. எல்லாவுடைய உறுப்புகளும் முக்கியமான உறுப்புகள் மூளை, இதயம் எல்லாம் ஒழுங்காக ஃபங்க்ஷன் பண்ணணும்னா சோடியம், பொட்டாசியம், பைகார்பனேட் எல்லாம் கரெக்டான ப்ரொப்போர்ஷனில் இருக்கணும். அதை வந்து நம்ம ஒரு சிக்காக இருக்கவங்கள்ட்ட மானிட்டர் பண்ணிக்கணும். சில கண்டுபிடிச்சிக்கலாம். ஒரு கிளினிக்கலாகவே நம்ம வந்து ஒரு மாதிரி குழப்பமாக இருக்காங்கன்னா இதை பாருங்கள் அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம டயக்னோசிஸ் கரெக்டாக தான் இருக்கும்.